ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு அவங்க அண்ணி மதி கால் பண்ணி உங்கள் அண்ணனும் உங்கள் அம்மாவும் உன்னை பார்க்கறதுக்காக உங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. என்ன இருந்தாலும் அம்மா அண்ணன் நீ அவ்வளோ தப்பு பண்ணதுக்கப்புறமும் கூட அவங்க உன்னை பார்க்க வராங்கன்னு சொல்கிற, நீ எதுக்கு கோவப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. என்னது நான் தப்பு பண்ணேன்னா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நி நிலா கேட்குறாங்க. நிலா, நீ உன் சைட்லேருந்து மட்டும் யோசிக்கிற, பொதுவாக பார்த்தா நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு. தப்பாகவே இருக்கட்டும் நீ, இப்போ எதுக்கு அவங்க என்னை பார்க்க வராங்க? அவங்க எனக்கு கொடுத்த மரியாதையும் எனக்கு என்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும் நான் மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நிலா, நீ ஆவேசத்தில் பேசிகிட்டு இருக்க, அந்த வீட்டில் நீ இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ரொம்ப மோசமான ஒரு வீடு அது, ஒரு பொண்ணு தங்குறதுக்கான அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு வீடு, அங்கே போய் நீ தங்கிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டில் நீ எவ்வளோ சொகுசாக இருந்துட்டு நான் பார்க்கலன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்ட உடனே நிலா ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க நீ, நம்ம போகிற இடம் எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரியும் நமக்கு சௌகரியமாகவும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது முட்டாள்தனம். நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் சௌகரியமாக இருந்தேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் கல்யாணம் பண்ணிட்டு போகிற வீடு எப்படி இருக்கும்னு நம்மளால் முடிவு பண்ண முடியாதுல்ல. அங்கே நமக்கு தேவையானதை நம்ம வேணால் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், பட் அவங்க நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, அதை நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நிலா, உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்ன உண்மையை சொன்னீங்க அப்படின்றாங்க. நீ அந்த கல்யாணத்தை விரும்பி எல்லாம் பண்ணிக்கல, சந்தர்ப்ப சூழ்நிலையினால நடந்த கல்யாணம்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவப்படுறாங்க நிலா. நீங்கள் எதுக்கு அதை சொன்னீங்க அப்படின்றாங்க. உங்ககிட்ட நம்பி நான் சொன்னேன்ல, என்ன சொல்லணும் அப்படின்ட்டு. இப்போது அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, என் பிள்ளை எதுக்கு அங்கே கஷ்டப்படணும் அப்படின்னு உன்னை கூட்டிகிட்டு வர்றதுக்காக தான் அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. இப்போவும் உங்கள் அப்பா இருந்துட்டு அவள் வரமாட்டா நீங்கள் கூப்பிட்டாலும்னு நம்பிக்கை இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. நான் தான் சொன்னேன் கண்டிப்பாக அவள் வருவா, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சாலே அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா, நான் படிக்க வைக்கிறேன், மேற்படி நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதுக்கு நான் துணையாக இருக்கேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக அவள் வருவா, நீங்கள் அதை பண்ணவும் செய்யணும். ஏன்னா கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் மாற்றி பேசினா அவள் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டான்னு நான் சொல்லியிருக்கேன், உனக்காக நான் நிறைய விஷயம் வீட்டில் பேசியிருக்கேன் அப்படின்னு. இந்த இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணினதுக்கு என்னை பற்றி எதுவும் பேசாமே இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. என்ன நிலா இப்படி பேசுகிற, உனக்காக நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன் தெரியுமா உனக்கு, உங்கள் அண்ணன் எல்லாம் கோவப்பட்டு என்னை அடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் தான் நான் எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்றாங்க. அப்படியே இருக்கட்டும், நீ அவங்கள ஃபோன் பண்ணி திரும்பி வந்துட சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அவங்க கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அந்த வீட்டில் இருக்க வேண்டாம் நிலா, நீ எங்கள் வீட்டு பொண்ணு, நீ சந்தோஷமாக இருக்கணும். நீ அங்கே சந்தோஷமாக இருக்கிறேன்னா கூட பரவாயில்ல, சரி விட்டுடுவேன். ஆனால் நீ அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஒரு அரை மணி நேரம் அந்த வீட்டில் என்னால் இருக்க முடியல, நீ எப்படி இந்த நாலு மாதம் இருந்தேன்னு என்னால் ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது, எப்படி யோசிச்சாலும் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி, நான் என் விஷயத்தை பார்த்துக்கிறேன், எனக்கு ஒரு ஹாஸ்டலுக்கு போனதாக நினச்சிக்கிறேன், அங்கே எந்த வசதியும் இருக்காதுல்ல அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன், நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை, என்னமோ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அதுக்கு ரொம்ப thanks, but இது எனக்கு ஹெல்ப் கிடையாது, அவங்கள நம்பி நான் திரும்பவும் அந்த வீட்டுக்கு வருவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம மதி இருந்துட்டு ஏதோ கோவத்தில் பேசுகிறா, நேரில் பார்த்தா கண்டிப்பாக அவள் மனசு மாறிடுவா அப்படின்னு மதி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எதுவுமே சொல்கிறதில்ல.
அதனால இவங்க நம்பிக்கையோட கண்டிப்பாக நிலா கிட்ட பேசலாம், அவள் வந்துடுவா அப்படின்ட்டு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனோகருக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. நிலா எடுத்தெறிஞ்சு பேசுவா, கண்டிப்பாக நம்ம கூட அவள் வரமாட்டா, நம்ம சொல்கிற எதையும் அவள் நம்ப மாட்டா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆல்ரெடி தோணிருச்சு, சொல்லவும் செஞ்சார். அதையும் கேட்காம நான் பெத்த தாய், கண்டிப்பாக நான் சொன்னால் அவள் புரிஞ்சுப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம தேனு தாஸ் ரெண்டு பேருமே இங்கே வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திகாவோட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால சேரன் ஒரு பக்கம் சந்தோஷமாக காமிச்சுக்கிட்டாலும் கூட உள்ளுக்குள்ளே ரொம்ப வேதனையாக இருக்குது அவருக்கு. நீ கார்த்திகா திரும்பவும் அந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, மாமா மாமா அப்படின்னு கூப்பிடுற அந்த சத்தம் இல்லை அந்த வீட்டில் கேட்காது அப்படின்னு. கொஞ்ச நாள் அவங்களுக்கு நிச்சயத்துலேருந்து இப்போ கல்யாணம் வரைக்குமே இடையில அவங்க வராமாயிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வீட்டுக்குள்ளே வந்து அவங்க பேசுவாங்க, மாமா மாமா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பாசம் காட்டுவாங்க, அக்கறையாக நடந்துப்பாங்க. எப்போவுமே நம்ம சேரன் வந்து தம்பிங்க கிட்ட பாசமாகவும் அக்கறையாகவும் நடந்துப்பாங்க. ஆனால் சேரனுக்கு ஒரு கேரிங் அப்படின்னா அது கார்த்திகா கிட்ட தான் கிடைக்கும். அதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்காக தான் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டும் இருந்தார். இப்போ கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருச்சு, அந்த பொண்ணு அவன் புருஷன் வீட்டுக்கு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த விஷயங்களை யோசிச்சு அவரால் நார்மலாக இருக்கவே முடியல. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அப்போது நிலா இருந்துட்டு அவங்கள சமாதானப்படுத்த முயற்சி பண்ணும்போது, அண்ணே நீங்கள் வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, நான் அதுலேருந்து வெளியே வரதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்காக வருத்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இனி அவளை என்னோட லைஃப்பில் இல்லைல்ல, திரும்பவும் அவள் என்னை மாமான்லாம் வந்து கூப்பிட மாட்டாள்ல, அவ்வளோதான் இல்லை, இன்னையோட அவன் என் லைஃப்பில் லாஸ்ட் நாள் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மனநிலைமையில இருக்கும்போது நம்ம அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க அண்ணன் அண்ணனும் அம்மாவும் வர்ற விஷயத்தை பற்றி இவங்க சொல்கிறதே இல்லை. கேஷுவலாக வீடெல்லாம் அவங்க பாட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது கேவலமாக பேசுவாங்க பார்க்குவாங்க அப்படின்னு. என்னப்பா திடீர்னு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சும்மா தானே, ரொம்ப நாஸ்தியாக இருக்குல்ல அதான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வர வர சென்னை பாஷை உனக்கு வந்துருச்சு போல இருக்குது அப்படின்னு கிண்டலாக பேசிகிட்டு இருக்கும்போதே நிலாவுக்கு ஒரு யோசனை வருது. அதை நம்ம அன்னிக்கிட்ட சொல்லிட்டோம்ல, அவங்கள வர வேண்டாம்னு சொல்லிட சொல்லி கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஏன் மெனக்கட்டி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், இப்போது அண்ணனுக்கு ரிலாக்ஸ் வேணும், நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்காக போகிறாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. இல்லைண்ணே நான் சமைக்கிறேன், இன்னைக்கு உங்களுக்கு தலையெழுத்து என்னோட சமையலை சாப்பிடணும்னு அப்படின்ட்டு ஏதோ செஞ்சிட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார் சத்தம் கேட்குது. யாரா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் வெளியே போய் பார்க்குறாங்க. கரெக்டாக நம்ம நிலாவோட அம்மாவும் அண்ணனும் அவங்க உள்ளே வரும்போதே பயங்கரமாக கோவப்படுறாங்க. சோழன் அவங்க வர்றதே பிடிக்கல, நிலாவை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் தான் அவருக்கு. சேரன் இருந்துட்டு வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிடுறாங்க. இல்லை நிலாவை கூப்பிடுங்க நான் பேசணும் அப்படின்னு வெளியவே நிற்கிறாங்க. உள்ளே வாங்க அப்படின்ட்டு அவங்க வர வேண்டாம் விடுங்கண்ணே அப்படின்னு நிலா வெளியே வராங்க. அவங்க பேசுகிறத கேட்கும் போதே அவங்களுக்கு கோவம் வருது. நிலா பேசுகிறத கேட்கும்போது, நிலா எப்படி இருக்க அப்படின்றாங்க. நான் எப்படியோ இருந்துட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அன்னிக்கிட்ட சொன்னனே இங்கே வர வேண்டாம் அவங்கள திரும்பி வீட்டுக்கு கூப்பிடுங்கன்னு ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லலையா அப்படின்னு. ஏன் அப்படி சொன்ன, அவன் உனக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்ல சொன்னேன் நாங்கள் வர்றதா, அவ உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இங்கே வர்றது வேஸ்ட்டு, நீங்கள் வர்ற நோக்கமே தப்பு, அதனால நீங்கள் கிளம்பி திரும்பி வீட்டுக்கு போயிடட்டோன்னு நான் அன்னிக்கிட்ட சொன்னேன், அவங்க உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க.
நிலா, உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, எந்த சூழ்நிலையில நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே மதி என்கிட்ட சொல்லிட்டா. நீ தான் மதிக்கிட்ட சொன்னியாமே, அதனால இதுக்கு மேலேயும் நீங்கள் இருந்து கஷ்டப்பட வேண்டாம். உன்னை நாங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிறோம். நீ பண்ணது தப்பாக இருந்தாலும் கூட அதை நாங்கள் மன்னிச்சு ஏற்றுக்கிற மனநிலைமைக்கு வந்துட்டோம். எனக்கு நீ தான் முக்கியம். நீ வா, நான் அப்பா கிட்ட பேசுகிறேன், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். நீ மேலே படிக்கணும்னு ஆசைப்படுறியா, வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறியா, நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற, எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போவே நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா, என்ன பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா அப்படின்னு தாஸ் கோவப்படுறாரு. உன் உன்கிட்ட நான் பேசவே விரும்பலை, நீ என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. சேராவது கொடுப்பா அப்படின்னு நம்ம சேரன் வந்து சேரை கொடுக்க சொல்கிறாங்க அவங்களுக்கு. இல்லை தம்பி வேண்டாம் அப்படின்னு அவங்க நிற்கிறாங்க. விடுங்கண்ணே, அவங்க நிற்கட்டும், நம்ம வீட்டு சேர்லலாம் அவங்க உட்கார மாட்டாங்க, அவங்களுக்கு கௌரவம் போயிடும், ப்ளஸ் நம்ம வீட்டில் தான் எதுவுமே சுத்தமாக இல்லைல்ல, அதனால அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா இப்படி பேசுகிற அப்படின்னு சேரன் கேட்கும்போது, அவங்களுக்கு கூட எங்கள் அருமை தெரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. அவங்க வீட்டுக்கு வந்தவங்களை அசிங்கப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது, வந்தவங்களை உபசரிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. உங்கள் மேலே அவங்களுக்குமே கோவம் இருக்குது. நீங்கள் ரொம்ப நல்ல மரியாதை கொடுத்தீங்கல்ல, குழந்தைய ஊஞ்சலில் வச்சு ஆட்டினதுக்கு கடத்தினான்னு சொல்லி பல்லவன் மேலே பழி போட்டிங்களே, மறந்துட்டோமா நாங்கள் அப்படின்றாங்க. ஏற்கனவே இங்கே ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கோம், தயவு செஞ்சு நீங்கள் எதையும் பேசி புதுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்காதீங்க, கிளம்புங்க அப்படின்றாங்க. என்னடி உன் வீடு தேடி வந்திருக்கேன், ஒரு டம்ளர் தண்ணி தர மாட்டியா அப்படின்னு. எங்கள் வீட்டில் தண்ணியெல்லாம் நீங்கள் குடிக்க மாட்டீங்க, அண்ணி அன்னைக்கு வந்தப்போ செம பில்டப்பு, என்னமோ காசு பணம் பெரிய லக்ஸூரியான ஒரு லைஃப்லேயே பிறந்து வளர்ந்தவங்க மாதிரி சீனு. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நானும் அப்படி தான் இருந்தேன், எங்கள் அப்பா என்னை அப்படி தான் பார்த்துக்கிட்டாரு. பட் எனக்கு இதெல்லாம் பழகிருச்சு, அப்படி தான் எனக்கு பழகிருச்சு, உங்களுக்கு இதெல்லாம் பழகிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. என்ன இருந்தாலும் இது என் புருஷன் வீடு இல்லை, நான் பார்த்துப்பேன் அப்படின்னு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்னு சொல்கிறாங்க. சி அப்படி சொல்லாத, இது உன் புருஷன் வீடும் கிடையாது, இந்த கல்யாணம் உண்மைன்னும் இல்லை உண்மை இல்லைன்னும் எனக்கு தெரியும். அதான் சொன்னனே நிலா மதி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னு, நீ கிளம்பி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. அதான் சொன்னனேம்மா நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், இதுதான் என் புருஷன் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணம் எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில வேணால் நடந்திருக்கட்டும், நான் இப்போ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்க முடிவு பண்ணிட்டேன், இதுதான் என்னோட வாழ்க்கை, சோழன் தான் என் ஹஸ்பண்ட், இதுதான் என்னோட ஃபேமிலி, இதுதான் என் வீடு, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிருங்க, நான் ஏதாவது தப்பாக சொல்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம சோழனுக்கு சேரனுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்பவே முடியல நிலாவா இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. நிலா நீங்கள் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு, நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இந்த கல்யாணம் நடக்கும்போது அப்பாவுக்கு பயந்து எங்கள் அப்பா கூட என்ன அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துலையும் ஒரு கோவத்தில் ஆத்திரத்தில் அவசரத்தில் எடுத்த முடிவு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பிடிக்க ஆரம்பிச்சு. அவங்க இல்லாத இந்த வீட்டில் என்னாலேயோ இல்லை நான் இல்லாத இந்த வீட்டில் அவங்களாலேயோ இனி இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப க்ளோஸாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நான் சோழன் கூட வாழ்கிறதா இல்லை மேற்படி டிவோர்ஸ் பண்ணிட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கிறதா, கல்யாணமே பண்ணிக்காமல் வாழ்கிறதா, இல்லை ஒப்புக்கு இந்த வீட்டில் ஒரு ஜஸ்ட் இந்த வீட்டோட பிள்ளை மாதிரி வாழ்ந்துடுறதா அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீங்கள் அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் பட தேவையில்லை, நீங்கள் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரேடியா இப்படி பேசாதப்பா, என்ன இருந்தாலும் உங்கள் அம்மா இல்லை, அவங்க ஒழுங்காக பேசுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே, அவங்கக்கிட்ட இப்படி பேசினாதான் அவங்களுக்கு புரியும், இல்லாட்டினா நான் அவங்க கூட வர்றதுக்கு சம்மதிக்கிறேன்னு நினச்சிப்பாங்க, அதுக்கப்புறம் உங்கள் மேலே கோவப்படுவாங்க, நீங்கள் தான் ஏதோ என்கிட்ட சொல்லி கொடுத்து கெடுத்துட்டீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முறைக்கிறாங்க. நிலா, நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, நீ இவ்வளோ பண்ணதுக்கப்புறமும் நீ நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணும், ஏன் யாரோ ஒருத்தவங்க கூட முகம் தெரியாத ஒரு வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உன்னை கூப்பிட வந்தோம், ஆனால் நீ ரொம்ப திமிரா பேசுறியே அப்படின்றாங்க. ஆமாம், திமிரு தான், அப்படியே இருக்கட்டும், திமிரு பிடிச்சவளை எதுக்கு கூப்பிட வந்தீங்க? ஏலகிரியிலேயே நல்லதாக ஒரு பட்டம் கொடுத்தீங்கல்ல, நாலு பேரோட குடும்பம் நடத்துகிறேன்னு, அதை விட ஒரு பொண்ணை எந்த அம்மாவும் கேவலப்படுத்த மாட்டாங்க, அது கூட நீங்கள் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, நீங்கள் தான் என்னை பெற்று வளர்த்தீங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு அன்னைக்கே, இப்போவும் அதே தான், உங்களை நம்பியெல்லாம் திரும்பவும் உங்கள் வீட்டுக்கு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு அப்புறம் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுவீங்க, நான் இவங்க வேண்டான்னு தூக்கி போட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் சூர்யாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க சொல்லும்போது திரும்பவும் நான் வேற ஒரு ஃபேமிலியை தேடணும், நான் போய் ஸ்டே பண்ணுறதுக்கு என்கிட்ட தான் எந்த ப்ரூஃப்மே இல்லையே, எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சு கட்டிட்டீங்கல்ல, அதனால தான் நான் இருக்கிற இடம் சேஃபாக தான் இருக்குது, எதையும் நம்பி இங்கே இருக்கிறத நான் விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரொம்ப அதிகம் பேசுகிற அப்படின்னு தாஸ் சொல்கிறாரு. தெரியுதுல்ல, அப்புறம் என்ன, நீங்கள் கொடுத்த மரியாதையும் நீங்கள் கொடுத்த பாசம் அக்கறை எல்லாமே எனக்கு ரொம்ப என்ன போதும், எனக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, திரும்பவும் உங்ககிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், தயவு செஞ்சு நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்றாங்க. என்னடி சர்டிஃபிகேட் வாங்கிட்டேங்கிற திமிரில் பேசுறியா அப்படின்னு நம்ம தேனு கேட்குறாங்க. ஓ, நான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேங்கிறத கூட சொல்லிடுச்சா அண்ணி உங்ககிட்ட அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். ஆமாம், என் புருஷன் தான் மெனக்கட்டு அவங்க கிளைண்ட் ஒருத்தங்க கிட்ட சொல்லி, அதுவும் அவங்க ஸ்டாஃப் அந்த யூனிவர்சிட்டியில் அவங்க கிட்ட சொல்லி எனக்கு சர்டிஃபிகேட் இல்லாமல் வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ நான் அடுத்து வந்து ஜாப் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு ஜாப் கிடச்சிரும், இங்கேருந்தே நான் போயிட்டு வர போகிறேன், எனக்கு தேவையான எல்லாத்தையுமே இந்த வீட்டில் இருக்கிறவங்க பண்ணுவாங்க, அவங்க சக்திக்கு மீறியும் பண்ணுவாங்க. தோ எனக்கு அந்த பாத்ரூம் கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னு அவங்களா முடிவு பண்ணிக்கிட்டு அன்றைக்கி அண்ணி வந்தப்போ அந்த பாத்ரூம் யூஸ் பண்ணவே இல்லை, கடைசி வரைக்கும் வேண்டவே வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன்னு கிளம்பி போயிட்டாங்க. நான் கொடுத்த அந்த சொம்பு தண்ணியை கூட தொட்டு குடிக்கலை, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஜூஸு அந்த ஸ்நாக்ஸு கூட கையில் தொடலை, இந்த வீட்டிலேருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஏதோ சாக்கடையை பார்த்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு கிளம்பி போனாங்க. ஆனால் இங்கே நான் அந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால இதோ இங்கே பாத்ரூம் கட்டிகிட்டு இருக்காங்க எனக்காக தான். அது மட்டும் இல்லை, ஒரு எல்லாருமே வெளியே படுத்துக்கிட்டு எனக்காக ஒரு ரூமவே விட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் என்ன செய்யணும்னு தலையெழுத்தா? அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் இந்த வீட்டில் மனுஷங்களை மதிக்கிறாங்க, எனக்கு அதுதான் முக்கியம். எனக்கு என்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அவங்க பண்ணல அப்படின்னா கூட நான் பண்ணிக்கிறதுக்கு ப்ரைவசி இருக்குது, என் இஷ்டப்படி நான் சந்தோஷமாக இருக்கேன், அதுதான் எனக்கு முக்கியம், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவளை போய் கூப்பிட வந்தோமே வாமா போகலாம் அப்படின்றாங்க. திரும்பவும் தேனு பக்கத்தில் போய் நின்று சமாதானமாக பேசுகிறாங்க. இங்கே பாரு நிலா, உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் அம்மா பண்ணுறேன், நான் இருக்கடி, நான் என்ன செத்தா போயிட்டேன் அப்படின்னு. நான் நீங்கள் செத்து போகலை, ஆனால் நான் செத்து போயிட்டேன்னு தானே நீங்கள் சொன்னீங்க, அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், நான் செத்து போயிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் காரியமும் பண்ணி முடிச்சிட்டீங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, கிளம்பி போங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு. இங்கே பாருடி, நான் இப்போது வந்திருக்கேன் உன்னை தேடி, போங்க போங்கன்னு விரட்டுற, ஆனால் திரும்ப நீ என்னை பார்க்க வரும்போது நான் இருப்படான்னு தெரியாது அப்படின்றாங்க.
இந்த மாதிரி எமோஷ்னல் டைலாக்லாம் நிறைய பார்த்துட்டேன். இதோ நேற்று கூட ஒரு சீன் இங்கே நடந்துச்சு, அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லைம்மா, தயவு செஞ்சு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாசும் தேனும் ரொம்ப வருத்தத்தோட கிளம்புறாங்க. நிலா அப்படி பேசியிருக்க வேண்டாம், பட் அப்படி பேசலனாலும் அவங்க கிளம்பி போயிருக்க மாட்டாங்க. போய் கல்யாணம் தானே, வா கிளம்பலாம், என் கூட வா அப்படின்னு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிற மைண்ட் செட்டில் தான் வந்தாங்க. நிலா இப்படி பேசினதுனால அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ சோழனும் நம்ம சேரனும் வந்து கேட்குறாங்க, என்ன பேசுறீங்க, என்ன தெரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஆமாம், நான் தெரிஞ்சுதான் பேசுறேன்னு. நிஜமாவே இந்த குடும்பத்தை உங்க குடும்பமா எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு. நான் அப்படி பேசினதுனால தான் அவங்க கிளம்பி போனாங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, என்னைக்கோ ஒரு நாள் நம்ம டிவோர்ஸ் பண்ண போறோம் தான், அது வரைக்கும் நான் உங்களோட ஒய்ஃபாகவே இருந்துட்டு போறேனே, இந்த ஊர்ல எப்படி நினைக்கிறாங்களோ அதையே இந்த வீட்லயும் நம்ம நினச்சிக்கலாம், ஏன் நம்ம யாரோ மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கல்யாண ஃபோட்டோ இருக்குல்ல அதை எடுத்துட்டு வந்து மாட்டுறாங்க. ஏற்கனவே நடேசன் அதை எடுத்துட்டு வந்து மாட்டும் போது ரொம்ப கோவப்பட்டாங்க நிலா, தேவையே இல்லை இந்த வேலையே வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் இப்போ நிலாவே அதை எடுத்துட்டு தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்து மாட்டுறாங்க. அது எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நிஜமாவே நிலாவா இது, நிலாவா இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, நீங்க வெளியே பாத்ரூம் கட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இந்த பாத்ரூமே நான் கட் யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு ப்ராக்டிஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உனக்காக மட்டும் கிடையாது, மேற்படி இந்த வீட்டுக்கு வர போகிற பொண்ணுங்களுக்காக வேணும்ல அப்படின்னு. ஓ உங்கள் ஒய்ஃபை பற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நீ வேற அமைதியாக இருப்பா அப்படின்னு. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரமாகவே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணை பார்த்து நீங்கள் கேட்ட மாதிரியே ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குண்டாக இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் அடிக்கடி புடவை கட்டுற மாதிரி முடி நீளமாக லட்சணமாக இருக்கிற பொண்ணை பார்த்து, அதுவும் உங்களை அடிக்கடி திட்டாமல் உங்ககிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு இது நிலாவோட சபதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்த சபதத்தை இன்னும் முடிக்கல நீங்கள், அதுக்குள்ளே பொண்ணு தேடுறேன் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இங்கே பாருங்க வீரவசனம் பேசிட்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் பிரேக் போடக்கூடாது அப்படின்றாங்க நிலா. அதுக்கப்புறம் இல்லைப்பா பாத்ரூம் இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்லது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு, இந்த வீடு அப்பா பேரில் தான் இருக்கும், அதுக்கான பத்திரமும் அப்பா கிட்ட எப்படியாவது இருக்க தான் செய்யும், அப்படி இல்லாட்டினா அப்ளை பண்ணி நம்ம பத்திரம் மிஸ் ஆயிடுச்சுன்னு வாங்கிக்கலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், அவங்க வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா கூட நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நம்ம வீட்டை ரெடி பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இதுதானே உங்ககிட்ட இவ்வளவு நாள் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே எல்லாமே அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நடேசன் வராரு. அவர் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கூட வாஷ் பண்ணாமல் நேராக பாத்ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு ரிட்டன் வரும்போது அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. இது என்ன அப்படின்ட்டு, தெரியல கல்யாண ஃபோட்டோ அப்படின்றாங்க நிலா. இதை யார் மாட்டினது அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் மாட்டினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் மாட்டினியா, நிஜமாவா அப்படின்றாங்க. ஆமாம் நான் தான் மாட்டினேன் அப்படின்ட்டு. அப்போது இந்த ஃபோட்டோ மாட்டியிருக்கிறேன்னா என் பையனை நீ ஏற்றுக்கிட்டியா, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே வாழ ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எனக்கு ஒரு டவுட், நான் கேட்கவா அப்படின்றாங்க நிலா. சரி கேளு அப்படின்ட்டு. இல்லை இந்த ஃபோட்டோலையோ இல்லை இங்கே வேற எங்கேயாவதோ இல்லை என்னோட நெத்தியிலையோ எழுதி ஒட்டியிருக்கா அப்படின்னு. என்னென்னு அப்படின்ட்டு. சோழனை நான் ஏற்றுக்கிட்டேன், நான் சோழனை லவ் பண்ணுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ போகிறோம் அப்படின்னு அப்படி ஏதாவது எழுதியிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம மற்றவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. நடேசனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பின்ன என்ன ஃபோட்டோ மாட்டினா அப்படின்னு அர்த்தமா? இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அப்படியே இருந்துட்டு போகுது, என்னைக்காவது ஒரு நாள் டிவோர்ஸ் பண்ணுவோம்ல, அன்னைக்கு வேணா அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு. சோழன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. சேச்சா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, உங்கள் இன்டென்ஷன் என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் நானும் வாங்கி கட்டிக்கிறதுக்கு நான் விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியனை பார்த்து கேட்கவும் நானும் சேம் தான், என்னாலெல்லாம் வாங்கி கட்டிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அடுத்து வந்து நம்ம சேரனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், ஆளாளுக்கு பொண்ணு தேடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேலைன்ட்டு ஏன் இத்தனை நாள் என்ன வேலையை விட்டுட்டா பொண்ணு தேடணும் அப்படியெல்லாம் இல்லைல்ல, கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கே உங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல எங்கேயோ பார்த்துட்டு பிடிச்ச பொண்ணு அந்த மாதிரி பாருங்கள், அண்ணனுக்கு செட் ஆகுதான்னு பார்ப்போம், கண்டிப்பாக சீக்கிரமாக கல்யாணத்தை முடிக்கணும் அண்ணனுக்கு, எத்தனை நாளைக்கு தான் இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கணும்ல அப்படின்ட்டு நிலா சிரிக்கிறாங்க. இந்த வீட்டோட அம்மாவாவே பேசுறியம்மா அப்படின்னு நடேசன் சொல்ல, போதும் போதும் நீங்கள் உங்கள் பையனுக்கு மேலே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவரையும் கலாய்க்கிறாங்க. எந்த பக்கம் பேசினாலும் எப்படிங்க நீ இந்த மாதிரி கேட் போடுறீங்க அப்படின்னு பல்லவன் பேசுகிறாரு. பல்லவன் கிட்ட மட்டும் எதுவும் வார்த்தை விடுறதில்ல, ரொம்ப பொறுமையாக பேசிட்டு இருக்காங்க. அப்போது உங்களுக்கு இந்த வீட்டிலேயே பல்லவனையும் சேரனையும் தான் பிடிக்குது, மற்ற யாரையுமே பிடிக்கல அப்படி தானே அப்படின்னு சோழன் கேட்குறாரு. இல்லையே எனக்கு பாண்டியனை கூட பிடிக்கும் அப்படின்ட்டு, உங்கள் அப்பாவை கூட பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் பேர் வரலையேங்க அப்படின்னு, உ உங்கள் பேர் வரலன்னா உங்களை பிடிக்காதுன்னு அர்த்தம், அது கூட புரியாதா உங்களுக்கு, மக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாரும் சிரிக்கும்போது சோழன் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. எப்படியோ வீடு பழைய மாதிரி கலகலன்னு இருந்தா அதுவே போதும் அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு. ஆமாம் பெரிய தியாகி இவர், வீட்டில் இருக்கிற எல்லாரோட சந்தோஷத்தையும் பெருசாக நினைக்கிற மாதிரி சீன் போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் நிலா எங்க விடுங்க போதும் நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் சாமி ஃபோட்டோவுக்கு மாலை போடுற மாதிரி பூ போடுற மாதிரி அந்த ஃபோட்டோவுக்கும் போட்டுற போகிறீங்க, அதில் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. எப்படியும் நீங்கள் தானே பூ வைக்குவீங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மறந்தாப்புல போட்டுற போகிறீங்க, அதில் நான் இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சரி ஓகே எல்லாரும் கலகலப்பாக பேசி முடிச்சுட்டு நான் வேலைக்கு கிளம்பணும், அதுக்குள்ளே போய் நான் சமைச்சிடுறேன், லஞ்சுக்கு யார் யாருக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆள் ஆளுக்கு ஒரு மெனு சொல்லுவாங்க, அதை நீங்கள் போய் சமைச்சிக்கிட்டு இருப்பீங்களா, உங்களுக்கு எது ஈஸியோ அதை செஞ்சு செய்யுங்கன்னு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்லா கலகலன்னு பேசினாங்க. ஆனால் தனியாக போய் அந்த மரத்தடியில் நின்றுட்டு இருக்காங்க. சோழன் போகிறாரு. என்னாச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன என்னாச்சு அப்படின்ட்டு. எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் இப்படியெல்லாம் பேச மாட்டீங்கன்னு, ஏதோ ஒரு இன்டென்ஷனாக தான் பேசுகிறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, ஏன் அப்படி அப்படின்ட்டு உடனே கண் கலங்குறாங்க. நிலா ப்ளீஸ் அழாதீங்க, என்னாச்சு அப்படின்னவும் ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா கிட்ட நான் இப்படிலாம் பேசினதே இல்லை, எங்கள் அம்மாவுக்கு நான் ரொம்ப பிடிக்கும், எங்கள் அண்ணனை விட நான் தான் ரொம்ப செல்லம் அந்த வீட்டில், அப்படி இருக்கும்போது அவங்கள நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன்ல, அப்படி பேசியிருக்க வேண்டாமோ அப்படின்றாங்க. ஆமாங்க நீங்கள் ரொம்ப தான் பேசிட்டீங்க, நான் வர விருப்பம் இல்லை, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் சோழனை ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லியிருந்தாலே போதுமே அப்படின்றாங்க. உடனே நிலா முறைக்கிறாங்க. இல்லைங்க அவங்க கிட்ட நீங்கள் அப்படியே சொல்லியிருந்திருக்கலாம் இவ்வளோ பேசினதுக்கு, அதை சொல்ல வந்தேன் அப்படின்றாரு. கரெக்டு தான், ஆனால் நான் அப்படி பேசியிருந்தா என்னை இங்கே விட்டு போயிருக்க மாட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்னை கூட்டு போகணும்னு நினச்சாங்க. பட் அங்கே போனதுக்கப்புறம் அவங்க மனசு மாறிடும், சீக்கிரமாக பொண்ணுக்கு மாப்பிள்ளையை தேடி கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு தான் நினச்சிருப்பாங்க. என்னோட கோல் அச்சீவ்மெண்ட் எதுவுமே அதாவது கனவாகவே போயிருந்திருக்கும், என்னால் எதுவுமே பண்ணியிருக்க முடிஞ்சிருக்காது. இப்போ எப்படி கார்த்திகாவோட நிலைமை அது மாதிரி தான் எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. கார்த்திகாவை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆமாம் எனக்கும் தான், ஆனால் அவங்க நல்லா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டு மூணு நாள் கேப்பில் கார்த்திகாவுக்கு கால் பண்ணி எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும். அவங்க நல்லா இருக்காங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சாவே சேரண்ணன் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க எப்படி இருந்தாலும் சரி சேரண்ணங்கிட்ட இனிமேல் கார்த்திகாவை பற்றி பேசவே கூடாது. அப்படி பேசினோம்னா கண்டிப்பாக அவரோட மனசு மாறும். நம்ம சீக்கிரமாக நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல பொண்ணாக பார்த்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி நீங்கள் ரொம்ப வருத்தப்படாதீங்க, அவங்க பழைய மாதிரி நார்மல் மோடுக்கு வந்துடுவாங்க. ஆனால் ஒரு நாள் நீங்கள் போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு. இல்லைங்க நான் சொன்ன மாதிரி என்னோட அச்சீவ்மெண்ட்டோட தான் அந்த ஊருக்கு நான் போவேன், அந்த வீட்டோட வாசலை மிதிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதாங்க நிலா அப்படின்ட்டு. ஸோ அடுத்து என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சோழன் நம்பிக்கை கொடுக்குறாரு. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.